ஹாய், இன்றைக்கி பாருங்கள் நம்ம வீட்டில் பறித்த venthayakeerai வச்சு இன்றைக்கி ஒரு அழகான வத்த குழம்பு வைக்க போகிறோங்க. சூப்பராக எம்மியாக டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற கீரையை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துப்போம் பறித்து. அவ்வளோதாங்க, எல்லாமே பறித்தாச்சு, க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ரெடி பண்ண வேண்டியது தான். வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடாயில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, அப்போ தான் வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சாச்சு. தாளித்த உடனே இது கூட கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டுக்கலாம். ஏன்னா குளிர்ச்சிக்கு கொஞ்சம் இது சூப்பராக டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் 2 வரமிளகா 3 வரமிளகா உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 2 போட்டிருக்கேங்க. இது நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ஹை ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதுக்கான தேவையான சின்ன வெங்காயம் நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு 20-30 கிட்ட எடுத்துக்கிட்டேன். முழுசாகவே போடுங்க, அப்போ தான் வத்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ண வேண்டாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் கொஞ்சம் தேவைக்கேற்ப கருவேப்பிலை மல்லி போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 தக்காளி பழம் போதுமானது. இது 2லேருந்து 3 பேர் வரைக்கும் சாப்பிட்லாங்க. அதுக்காக நான் இன்றைக்கி செய்கிறேன். 2 தக்காளி பழம் வெட்டி வச்சுருந்ததையும் போட்டுட்டேன். நல்லா வதங்கட்டும். நல்லா ஓரளவு வெந்து வந்துடுச்சு. இதுக்கிட்ட பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தேவைக்கேற்ப கொஞ்சம் கல்லுப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம கழுவி வச்சுருக்கிற venthayakeerai யை போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி அது காம்போடு தான் போடுறேன், ஏன்னா அப்போ தான் அதோட முழு சத்து நம்மளுக்கு கிடைக்கும்ன்ட்டு. venthayakeerai யில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. ஸோ இந்த வெயில் நேரத்தில் இதை கண்டிப்பாக சாப்பிட்ணும். நம்ம பாடியில் இருக்கிற ஹீட்டெல்லாம் ரெடியூஸ் பண்ணும், உடம்புக்கு கூட நல்லா ஹெல்த்தியும் கொடுங்க. கீரை வகைகளே எல்லாமே நல்லது தான். ஆனால் அதுலேயும் இந்த வெயில் டைமில் இந்த venthayakeerai ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஸோ வீட்டிலே நம்ம ரெடி பண்ணி செய்கிறனால இன்னும் நல்லா ஹெல்த்தியும் கூட. தேவைக்கேற்ப கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதும் நம்ம கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூட தேவைக்கேற்ப நான் இன்றைக்கி 1/4 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் போல் குழம்பு மசாலாத்தூள் வீட்டில் அரைச்சதே போடுங்க. அதுக்கப்புறம் இதையும் போட்டு நல்லா வந்து நம்ம சிம்மிலே வச்சு வதக்கிக்கலாம், கரியக்கூடாது. அப்புறம் நல்லா வதங்கினதும் நம்ம 2 நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுருந்தேங்க, அதை கரைச்சும் வச்சுருக்கேன். ஸோ அதை ரெடியாக நம்ம வச்சுருந்தோம்னா இப்போ இந்த மசாலா பச்சை வாசனை போனோன்னே நம்ம கரைச்சி வச்ச புளியும் ஊற்றிக்கலாம். அடியில் இந்த திப்பை நிற்கும், அதை அப்படியே எடுத்துடலாம் ஒரு ஓரமாக.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம தேவைக்கு ஏற்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கண்டிப்பாக தாராளமாக ஒரு 4 பேர்கிட்ட சாப்பிட்லாம். ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் இது மாதிரி சாப்பிட்ணுன்னு உங்களுக்கே சுவை தூண்டும். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானதும் கூட சுவையானதும் கூட. அதுவும் நல்லெண்ணெயில் தாங்க இது செய்யணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இது கூட நம்ம லாஸ்ட்டாக என்ன செய்யணும்னா டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு வெல்லம் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த அளவு வெல்லம் போடுறேன். இதோட நம்ம வெல்லம் போட்டால் லாஸ்ட்டில் டேஸ்ட்டு ஹை ஃப்ளேவர் கொடுக்குங்க. ஒரு முறை நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்டியான நம்மளுக்கு வத்த குழம்பு ரெடி ஆகிட்டு. லாஸ்ட்டில் இறக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தேவைக்கு ஏற்ப நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மணமும் சுவையும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ஆரோக்கியமான சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளுக்கு வத்த குழம்பு ரெடி ஆகிட்டு. ஸோ இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.